இப்போ பார்த்தீங்கன்னா, பைக் ஆக்சிடென்ட்னால என் புள்ள ஆசைப்பட்டு பைக் கேட்டான். கடைசியில வேகமா போய் ஆக்சிடென்ட் ஆகி அவன் இறந்து போயிட்டான். இந்த மாரி அப்போ மக்கள் என்ன சொல்லுவாங்க? அவன் கேட்டா நீ ஏன்ப்பா வாங்கி குடுக்குற பைக்க? அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெற்றோர்கள குறை சொல்லுவாங்க. முதல்ல வந்து பைக் ஓட்டுறது தவிர்க்க முடியாது. வேகமா போற பைக்குகள ஏன் தயாரிக்கிறாங்க? 120 கிலோமீட்டர் வேகத்தில போலான்னு சொல்லிட்டு அவங்க விளம்பரப்படுத்துறாங்க. 100 கிலோமீட்டர் வேகம், 120 கிலோமீட்டர் வேகம் அப்படின்னு சொல்லி விளம்பரப்படுத்துறாங்க. ஆனா ஒரு சாலையில அவ்வளோ வேகத்தில போகக்கூடாது அப்படிங்கிறது ஒரு விதிமுறை இருக்கு. அப்போ சட்டத்துக்கு புறம்பான வகையில ஒரு வாகனத்தில அப்படி ஒரு வேகத்த அவங்க ஏன் வைக்கிறாங்க? இப்போ ரொம்ப வேகமா போனா அது தொழில்முறை வீரர்கள் பைக் ஓட்டுறவங்க இருக்காங்க. ரேஸ்ல கலந்துப்பாங்க. அ பைக் ஓட்டுற போட்டிகள்ல கலந்துக்கிறவங்களுக்கு அது அந்த வேகம் தேவை. சாதாரணமா நீ ஒரு பைக் வச்சிருக்க அப்படின்னா, அப்படிப்பட்ட பைக்குகள்ல எதுக்கு 100 கிலோமீட்டர் வேகத்தில போறா மாரி, ஒரு எதுக்கு 80 கிலோமீட்டருக்கு மேல போகிற மாரி எதற்கு அந்த வேகத்தை அந்த வண்டியில் வைக்கிறீர்கள்? அந்த வேகத்தில் போகிற வசதியை அந்த வண்டியில் ஏன் வைக்கிறீர்கள்? ஏன் ஏற்படுத்துகிறீர்கள்? அப்போ அந்த தயாரிப்பில தான் பிரச்சனை. இப்போ மது அருந்தக்கூடாதுன்னா, ஏன் டாஸ்மார்க்க மூடணும்னு சொல்றோம்? ஏன் மது கடைகள மூடணும்னு ஏன் சொல்றோம் அப்படின்னா, அது இருக்கிறனால தான் இவங்க குடிக்கிறாங்க. அது இல்ல அப்படின்னா, இங்க எங்கேயுமே மதுபான கடையே இல்லன்னா, யாரும் குடிக்க போறதில்ல. நான் ஏன் குடிக்கக்கூடாதுன்னு போராடணும்? என்ன நான் ஏன் கட்டுப்படுத்தணும்? அவங்கள நிறுத்த சொல்லுங்க. அவங்கள நிறுத்திட்டாங்கன்னா, நான் நிறுத்தப் போறேன். அதே மாரி தான். நான் சிகரெட் பிடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு, நான் ஏன்பா போராடணும்? கவர்மெண்ட் நிறுத்திட்டாக்கா நான் ஏன் குடிக்க போறேன்? நான் எப்படி குடிக்க முடியும்? அது கிடைக்கிறதுனால தான் நான் இப்போ குடிக்கிறேன். அதனால எல்லாருமே வந்து கண்ட்ரோல் பண்ணிக்க முடியாது. பலராலயும் ஒரு சிலரால தான் தன்னைத்தானே கட்டுப்படுத்திக்க முடியும். பலருக்கும் அது கட்டுப்படுத்தும். அப்போ சிலருக்கு வந்து கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிற எண்ணம், சிகரெட் பிடிக்க ரொம்ப பிடிக்கும். ஆனா அவங்களுக்கு கட்டுப்படுத்தணுங்கிற எண்ணமே இல்ல. அப்படி இருக்கும்போது அப்படிப்பட்டவங்கள கூட அது கேடானது தான். அப்ப அப்படிப்பட்டவங்க கூட சிகரெட் பிடிக்கக்கூடாதுன்னா, சிகரெட்ட விக்காம இருந்துட்டா, அவங்களும் அத அவங்களாலயும் குடிக்க முடியாது. அவங்களுக்கு ரொம்ப புடிச்சிருந்தா கூட அவங்களால சிகரெட் பிடிக்க முடியாது. அதனால அவங்களுக்கு ஒரு நன்மை ஏற்படுது. அதுபோல நீங்க வாகனம் ஓட்டுறீங்க அப்படின்னா, வேகமா போறீங்கன்னா என்ன காரணம்? அது போன்ற வசதிகளை கொண்ட பைக்குகள உருவாக்குறாங்க. அந்த கம்பெனி தான் தப்பு. அந்த கம்பெனிக்காரங்க தான் தவறு செய்கிறார்கள். அளவுக்கு அதிகமான வேகத்தோடு செல்வதற்கு ஏற்றாற்போன்று அந்த இருசக்கர வாகனங்களை வடிவமைக்கிறார்கள். அவங்கள கட்டுப்படுத்த சொல்லுங்க. மக்களை ஏன் குறை சொல்றீங்க? மக்கள் அப்படித்தான் இருப்பாங்க. எப்படி வந்து மதுபான கடைகளை ஏன் மூடணும்னு சொல்றாங்க? உன்ன நீ கட்டுப்படுத்திக்கப்பா அப்படின்னு சொல்ல வேண்டியது தானே. அப்ப ஏன் நீங்க கஞ்சாவெல்லாம் ஏன் தடை பண்றீங்க? அதையும் நீங்க வித்துட்டு போ வேண்டியது தானே. மக்களே தங்களை தாங்களே கட்டுப்படுத்திக்கலாம்ல. கஞ்சாவுக்கு மட்டும் யாரும் வித்துறக்கூடாது, ஹான்ஸ் விற்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தடை பண்றீங்களா? போதைப் பொருட்களுக்கு மட்டும் யாரும் வித்துறக்கூடாதுன்னு தடை பண்றீங்களா? ஏன்னா மக்கள் அதை வந்து வித்தாக்கா என்ன ஆகும்? அத வாங்கி பயன்படுத்த ஆரம்பிப்பாங்க. அப்போ சொல்ல வேண்டியது தானே, தாராளமா வித்துட்டு, யாரும் ஆன்ஸ் பயன்படுத்தக்கூடாது, யாரும் கஞ்சா போடக்கூடாது, அது உடலுக்கு தீங்கானது, உடல் நலனுக்கு கேடானது, நாட்டிற்கு வீட்டுக்கு கேடு அப்படின்னு சொல்லி சொல்ல வேண்டியது தானே. அதை விற்பதற்கு அனுமதி கொடுத்து விட்டு. அப்ப அத மட்டும் நீங்க ஏன் தடுக்கிறீங்க? ஏன்னா அது வித்தாக்கா வாங்க தான் செய்வாங்க. வாழ்க்கை போயிடும். மனிதர்களுடைய மக்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்காது. நாசமா போயிடும். அப்போ தெரியுதுல்ல, அதே போல தான். அப்போ தயாரிப்பதை நிறுத்திவிட வேண்டும். அதுபோல வேகமா போகிற வாகனங்கள் இருக்குல்ல, அது அந்த அந்த உற்பத்திய முதல்ல தடுத்து நிறுத்துங்க. வேக ஒரு ஒரு 80 கிலோமீட்டருக்கு வேகத்துக்கு மேல ஒரு வண்டியால போகவே முடியாது. எந்த ஒரு பைக்கா இருந்தாலுமே 80 கிலோமீட்டருக்கு வேகத்துக்கு மேல போ முடியாது அப்படிங்கிற ஒரு ஏற்பாட கொண்டு வாங்க. அல்லது 60 கிலோமீட்டர் வேகத்துக்கு மேல போவே முடியாது எந்த ஒரு பைக்லயும். அப்படி ஒரு ஒரு வசதிய கொண்டு வாங்க ஒவ்வொரு வாகனத்திலயும். அத கொண்டு வந்துட்டாலே போதும். இந்த மாரி அப்புறம் அளவுக்கு அதிகமா யாரும் விபத்துக்கு வேகமா போய் விபத்து ஏற்படாது. அவங்களால மத்தவங்களுக்கும் அச்சுறுத்தல் ஏற்படாது. வேகமா போறாங்க. எதுவுமே தெரியாம அப்பாவியா ரோட்டோரமா நடந்து போறவங்க கூட இவங்களால பாதிக்கப்படுறாங்க. அப்ப இதுக்கு யார் காரணம்னா, மக்களை குறை சொல்லி ஒண்ணும் பிரயோஜனம் கிடையாது. அந்த உற்பத்தி பண்றான் பாருங்க அந்த கம்பெனி, அவன குறை சொல்லணும். அவன பிடிக்கணும். அவன் தான் திருடன், திருட்டு கம்நாட்டி. அவன் தான் என்ன பண்றான், அந்த மாரி வசதிகள அவன் விற்பனை அதிகரிக்கணும். மக்கள் நாசமா போனா விபத்து ஏற்பட்டு எக்காரணம் கொண்டும் போனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு, பாருங்க இன்னைக்கு ஒரு அப்பா என்ன பண்றாரு, தான் புள்ள இந்த மாரி இறந்து போயிட்டான் பைக் விபத்துல. அவரு அழுவுறாரு. எவ்வளோ சோகமான விஷயம். ஒரு 20 வயசு பையன் அவன பறி கொடுத்துட்டு அழுவுறாரு. இதுக்கெல்லாம் எவன் காரணம்? அந்த உற்பத்தி பண்றான் பாருங்க திருடன், பைக் உற்பத்தியாளன். அந்த கம்பெனிக்காரன் தான் காரணம். அவன பிடிக்கணும். அவன் நெஞ்சு அவன் கழுத்த பிடிச்சிக்கணும். பிடிச்சு தூக்கிடணும் அவன. நிறுத்துடா அப்படின்னு சொல்லி, அந்த மாரி அரசாங்கம் அந்த வேலைய செய்யணும். அத பண்ணாம எல்லாத்தையும் வேடிக்கை பார்க்குற ஒரு அரசாங்கம் இருக்கு பாருங்க. கேவலமானது. எவ்வளோ அதிகாரத்த கையில வச்சுக்கிட்டு இருக்கிற அந்த அரசாங்கம், எதையுமே செய்யாம இருக்குது பாருங்க. கேவலம் அந்த பணத்துக்காக. அதுதான் வந்து கேவலமான ஒரு விஷயம். அதனால அந்த அதிகாரம் மட்டும் கிடைச்சதுன்னா என்னென்னமோ பண்ணலாம். அப்படியே மாத்திரலாம். மக்களுடைய வாழ்க்கைய பாதுகாப்பானதாக அப்படியே மாத்திரலாம். அப்படிப்பட்ட அதிகாரத்த ஒரு மந்திர கோல் இருக்குது. அதிகாரம் என்பது ஒரு மந்திரம். அந்த மந்திரத்த வச்சுக்கிட்டு ஒண்ணுமே பண்ணாம வேடிக்கை பார்த்துட்டு பணத்துக்காக. அதனால வந்து.